அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDINFOTECH, நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய நமது பதிவில் நம்மளுடைய SSDINFOTECH மூலியமாக நம்மளுடைய சர்வீஸ் SDPay சர்வீஸில் சில அப்டேட்ஸ் நம்ம வந்து இப்போ வந்து கொடுத்துருக்கோம். அது சம்மந்தமான உங்களுக்கு ஒரு விளக்கமான ஒரு பதிவு தான். லாஸ்ட் அப்டேட்டில் EMI offer நம்மளுடைய மைக்ரோ ATM மிஷினுக்காக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். அடுத்தபடியாக இப்போ நம்மளுடைய இந்த சர்வீஸில் உங்களுடைய வேலெட்டுக்கு அமௌண்ட் லோட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இப்போ வந்து கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்மளுடைய SSDINFOTECH இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா உங்களுடைய இந்த மெனு பாரில் லாஸ்ட்டாக SDPay service அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் ஒன்று இருக்குது. இதுவரையிலும் இந்த லிங்க் வந்து SDPay login அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து SDPay service அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணி அதில் வந்து உங்களுடைய லிங்க் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிருக்கோம். அஸ் ஏ ரீட்டைலராக நீங்கள் இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீட்டைலர் லாகின் ஆகும். இப்போ உங்களுக்கு ஒரு டாப்அப் பண்ணணும், உங்களுடைய வேலெட்டுக்கு அமௌண்ட் இல்லை, இப்போ சர்வீஸ்க்காக உங்களுக்கு அமௌண்ட் தேவைப்படுது, இல்லை ஒரு மணி ட்ரான்ஸ்ஃபருக்கோ வேறு எதுக்காக உங்களுக்கு உங்களோட பேங்க்லேருந்து லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் தான் இப்போ வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இன்னி அப்டேட் பார்த்தீங்கன்னா UPI சம்மந்தமான அப்டேட் தான் கொடுக்க போகிறோம். இந்த wallet top up UPI அப்படின்னு இருக்குல்ல, இந்த லிங்கை போய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இது மாதிரி உங்களுக்கான இந்த பேஜ் அப்படிங்கிறது வந்துடும். இதை போய் நீங்கள் லாகின் பண்ணுங்கள். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணலாம். நீங்கள் முதல்ல லாகின் பண்ண பிறகு உங்களுடைய வேலெட்டில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் முதல்ல பார்த்தீங்க. வேலெட் 2ல் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய பேலன்ஸ் இதில் வந்து 44 ரூபா 5 பைசா இருக்குது. இப்போ நான் என்ன செய்கிறேன், அடுத்தது வந்து இந்த பேமெண்ட்ஸ் அப்படிங்கக்கூடிய அந்த லிங்கை போய் கிளிக் பண்ணுறேன். லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த பேமெண்ட்ஸ் லிங்கை கிளிக் பண்ணிட்டு அது உள்ளே ஓப்பன் ஆன உடனே அந்த UPI அப்படிங்கிறத போய் கிளிக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு வார்னிங் மெசேஜ் வரும், ஃபெயிலியர்னு வரும். அது ஓகே, அதை இக்னோர் பண்ணி விட்ருங்க. இப்போ நான் ஜஸ்ட் ஒரு 1 ரூபா இப்போ வந்து உங்களுக்காக ஒரு டாப்அப் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த 1 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு ஆட் மணி அப்படிங்கிறத போட்டுருங்க. அடுத்தது கீழே அந்த ஷோ QR code அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். அந்த ஷோ QR கோடை போய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான அந்த QR code அப்படிங்கிறது ஜெனரேட் ஆகும். அங்கே இருக்கக்கூடிய அந்த பட்டனை போய் கிளிக் பண்ண உடனே அந்த QR கோடு வந்து ஜெனரேட் ஆகிடும். இப்போ இந்த QR கோடு தான் உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஃபோன்பே இல்லை கூகுள் பே அந்த ஆப் மூலயமா, UPI app மூலயமா நீங்கள் வந்து செய்யலாம். இப்போதைக்கு ஃபோன்பே கூகுள் பே தான் இது ஒர்க் ஆகுது. அதுமாதிரி பேடிஎம் கூட ஒர்க் ஆகுது. நீங்கள் எதில் யூஸ் பண்ணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். இப்போ என்னுடைய மொபைல்லேருந்து நான் ஸ்கேன் பண்ணுறேன். இப்போ என்னுடைய மொபைலில் ஃபோன்பேவை நான் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுலேருந்து அந்த கோடை வந்து ஸ்கேன் பண்ணிட்டேன். இப்போ சிஸ்டத்தில் காட்டினேன் அந்த கோடை வந்து ஸ்கேன் பண்ணிட்டேன். ஸ்கேன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த 1 ரூபா வந்துருச்சு. அதுக்கு ஒரு ரிமார்க் ஒன்று போடுறீங்க. நான் ஜஸ்ட் ஒரு டாப் அப் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இப்போ நான் வந்து சப்மிட் பண்ணுறேன். சப்மிட் பண்ண உடனே அதை நான் வந்து என்னுடைய இந்த UPI கோடுக்கான அந்த கோடு வந்து கேட்குது. அப்போ இந்த UPI கோடு நாம் வந்து அப்லோட் பண்ணுறோம். போட்டு ப்ராசஸ் பண்ண பிறகு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் மெசேஜ் வந்துருச்சு.
இப்போ இது மாதிரி இப்போ நமக்கு அந்த வேலெட்டுக்கான அமௌண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக லோட் ஆகிடுச்சு. இப்போ உங்களுடைய பேங்க் சைட்லேருந்தும் இதை பாருங்க, உங்களுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்திருக்கு. இப்போ என்னுடைய பேங்க் சைட்லேருந்து எனக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்துருச்சு. திரும்ப உங்களோட ஐடி உள்ள போனால் அங்கேயும் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஐடி நம்பர் வந்துடும். இப்போ உங்கள் வேலெட்டை போய் ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். உங்கள் வேலெட்டை வந்து ரீலோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட் வந்து ஆட் ஆகிடுச்சு. ₹1 அது வந்து ஆட் ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் தான் நீங்கள் UPI use பண்ணி உங்களுடைய வேலெட்டுக்கான அமௌண்ட்டை லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் லோட் பண்ண அமௌண்ட்டை உங்களுடைய வேலெட் ஒன்றுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை லோட் பண்ண அமௌண்ட்டை நீங்கள் ரீசார்ஜோ மற்ற சர்வீஸ்க்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் UPI மூலிமா நம்மளுடைய வேலெட்டுக்கான SDPay ஐடிக்கான வேலெட்டுக்கான அமௌண்ட்டை நீங்கள் வந்து லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லோட் ஆகக்கூடிய அமௌண்ட் வேலெட் 2வில் வரும். வேலெட் 2வில் வந்த அமௌண்ட்டை நீங்கள் வேலெட் 1க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சம் ஹை அமௌண்ட் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட்டு இப்போ எங்களுக்கு ஒரு டெம்பரவரியாக ஒரு இன்ஃபார்ம் மட்டும் பண்ணுங்கள். உங்கள் வேலெட் 1க்கு நீங்கள் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்பொழுது இன்கேஸ் உங்களுக்கு மூவ் ஆகலை, மணி ட்ரான்ஸ்ஃபர் ஆகலைன்னா எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுங்க, ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள். எங்களுடைய சைட்லேருந்து ஒரு சின்னதாக ஒரு அப்டேட் கொடுக்குற மாதிரி ஒரு வரும். அது மாதிரி உங்களுக்கு ஏதேனும் எரர் வந்துச்சுன்னால், அப்படி இல்லைன்னா டிகே நீங்கள் வந்து கீப் it on உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் பண்ணலாம். ஏதேனும் எரர் வந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களை வந்து கூப்பிட்டு தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். உங்களுக்கான அந்த எரர் இஷ்யூ வந்து கிளியர் பண்ணி தர்றதுக்கு நாங்கள் கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கோம். இதுவும் கூட ஒரு டெம்பரவரியான ஒரு சொல்யூஷன். அப்புறமே வந்து பர்மனெண்ட்டாக உங்களுக்கு வந்து ஆட்டோமேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை கொண்டு வர போகிறோம். அதனால் உங்களுக்கு ஈஸியாகவே நீங்கள் வேலெட் 2லேருந்து வேலெட் 1க்கு மாற்றினா ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்ரூவ்ட் ஆட்டோமேஷனில் வந்துடும். அதனால் எந்த விதத்துலையும் கவலைப்படுறதுக்கு அவசியம் இல்லை. மிக விரைவிலேயே அதுவும் வரப்போகுது. ஓகே, அடுத்து வரக்கூடிய பதிவு இந்த வேலெட்டுக்கு நமக்கு அமௌண்ட்டு நெட் பேங்கிங் மூலிமா எப்படி லோட் பண்ணுறது அப்படிங்கிறதான பதிவு தான் அடுத்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். SSDINFOTECH மூலியமாகவும் SDPay மூலியமாகவும் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது நம்மளுடைய சேனலில் அப்டேட் கொடுக்க போகிறோம். அதே போல் நம்மளுடைய SDPay உடைய மைக்ரோ ATM use பண்ணி உங்களுடைய பிஸ்னஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய மனமார்ந்த ஒரு விருப்பம், ஆசையும் கூட. மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.